காலையில் பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒரு ஃபார்முலாவை வந்து ஃபாலோ பண்ணும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு கிளாஸ் வாட்டர், வெது வெதுப்பான வெந்நீர், இல்லை நார்மல் வாட்டர்னா ஓ கூட ஓகே. எவ்வளோ எடுக்கணும்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு அந்த அடிக்கடி பசி எடுக்கணும். ஏன்னா நமக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது சூடோ ஹங்கிரி தான், பொய் பசி தான். Seven cup formula. Seven cup அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய கப்பு. ஸோ இந்த இதில் வந்து four is to three ratio அப்படின்னு, நாலு கப் பழம், மூணு கப் காய்கறி, இல்லை நாலு கப் காய்கறி மூணு கப் பழம், அதை நம்ம எப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். இந்த நா காய்கறி அப்படிங்கிறப்ப யூஸ்வலாக நம்ம டெய்லி சாப்பிட அந்த பொரியல் அது இல்லாமல் உணவு உண்பதற்கு முன்னாடி, குறிப்பாக மதிய உணவு உண்பதற்கு முன்னாடி நல்லா ஒரு வெள்ளரிக்காய், பெரிய வெள்ளரிக்காய் வந்து எடுத்துடணும். அதாவது உணவு வச்சுருக்கோம் அப்படின்னா முதல்ல அந்த உணவை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதாவது அந்த வெள்ளரிக்காயை சாப்பிடணும். ஸோ வெள்ளரிக்காய் சாப்பிட்றப்ப நைட்டு தான் பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து போய் கிரேவாக ஃபுட்டு எடுத்து சாப்பிட்றது வந்து நைட் தான் வந்து பண்ணுவோம். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நைட் நல்லா தூங்கிட்டோம்னா பசி எடுக்காது. டாக்டர் எனக்கு பசி எடுக்கிறதுனால தான் நைட்டு தூங்குறது இல்லை, நீங்கள் நைட் வந்து தூங்க சொல்கிறீங்களே அப்படின்னா அப்போ தூக்கம் வரணும். அப்போ தூக்கம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, யூஸ்வலாக தூங்குவதற்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸோ நல்லா ஒரு கைப்பிடி புதினா நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக அது பண்ண பிறகு ஃபில்டர் பண்ணி, நான் ரெண்டு டம்ளர் அப்படிங்கிறது அதாவது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இருக்கிற ரெண்டு டம்ளர், அதில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் உடனே ஃபில்டர் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும்.
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ட்ரெடிஷ்னல் கேர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து Dr. Rajalakshmi நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயம் டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
டாக்டர், இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து ஈஸியா weight loss பண்றதுக்கு எங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் டயட் இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு நிறைய லிஸ்ட் கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போதே நிறைய பேருக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க, ஐயோ இவ்வளோலாம் பண்ணணுமா அப்படின்னு. அண்ட் இது வரைக்கும் நார்மலா இருந்தவங்க டயட் அப்படின்னு ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகுது, ஐயோ சாப்பிடாம இருக்கணுமா, இப்போ weight loss பண்றதே ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ் மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம டயட் அப்படின்னு சொல்லும் போது தான் பசி ரொம்ப அதிகமா எடுக்க ஆரம்பிக்குது. ஸோ சிம்பிளா நம்ம டே டு டே லைஃப்ல பண்ணக்கூடிய விஷயங்கள்லயே முக்கியமான ஒரு அஞ்சு விஷயம், இதை ஃபாலோ பண்ணாலே ஈஸியா weight loss பண்ணிடலாம். அப்படி ஒரு டிப் எங்களுக்காக கொடுங்க டாக்டர்.
ஆ கண்டிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் ஈஸியாக கெயின் பண்ணிடுவோம். ஆனால் லாஸ் பண்ணுறப்ப தான் அப்படியே நாலு கிலோ அசால்ட்டாக ஏறிடுவோம். ஆனால் ஒன் கேஜி குறையிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ண சொல்கிறாங்களா, அதை கூட ஒர்க் அவுட் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்க ஒர்க் அவுட் பண்ணதை விட வந்து உடனே ஒரு பருப்பு வடையோ ஒரு போண்டாவோ சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணது சுத்தமாக வந்து வேஸ்ட் ஆயிரும். அப்போ நம்ம வெயிட் லாஸ்க்காக இது பண்ணுறப்ப உணவு அப்படிங்கிறப்ப நமக்கு எங்கே பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, சும்மா சும்மா பசிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஃபில் ஆன மாதிரி இருக்காது. அப்போ இதை ரெண்டையும் ஓவர் கம் பண்ணிட்டோம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன அப்படின்னா weight loss அப்படிங்கிறது இதாகும். வெயிட் லாஸ்க்கு டயட் முக்கியமா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் முக்கியமானா ரெண்டுமே ரொம்ப முக்கியம்தான். ரெண்டுமே சேர்ந்தாதான் அது ஒரு பெர்ஃபெக்ஷன் வந்து இருக்கும். பட் எதுக்கு மேக்சிமம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா டயட் தான். ஏன்னா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் செய்யலைன்னா கூட டயட்டை ப்ராப்பராக நமக்கு ஏத்தாப்புல ஃபாலோ பண்ணோம்னா அது குறைஞ்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் நல்லா மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இல்லைனா ஒன் ஃபிஃப்டி எம்எல் வெது வெதுப்பான வார்ம் வாட்டர் வந்து எடுக்கணும். ஸோ அந்த லூக் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான வெந்நீர், அதாவது எவ்வளோ அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கிற அளவுக்கு வந்து எடுக்கணும். அதில் என்ன அப்படின்னா வெறும் ஐந்து எம்எல் உருக்கிய நெய் வந்து அதில் எடுத்துக்கணும். ஸோ எடுத்துட்டு மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும். இதே இது நம்ம யூஸ்வலாக புல்லட் காஃபி, புல்லட் டீ அப்படின்னு இருக்கும், அதுவும் நமக்கு வந்து எடுத்துக்கலாம். இது எடுக்கிறதுனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு two to two and half hours வந்து நமக்கு பசிக்காது.
ம், ம்.
அப்படி நமக்கு வந்து ஒரு ஏதோ சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு இதாக இருக்கும். அந்த செரிமானத்துக்கு அப்படியே ஒரு மாதிரி பசி எடுக்கிற மாதிரி அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்காது. ஸோ அதை வந்து காலையில கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும். பட் இந்த ஃபைவ் எம்எல் நான் சொல்றேன், உங்களோட இது எப்படி இருக்கு, உங்க லிபிட் ப்ரொஃபைல். ஏன்னா சில பேர் ஒபி குண்டா இருப்பாங்க, ஆனா லிபிட் ப்ரொஃபைல்லாம் நார்மலா இருக்காது. அது மருத்துவரோட அளவுக்கு ஏத்தாப்புல, அட்வைஸ்க்கு ஏத்தாப்புல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் சேஃப் லெவல் அப்படிங்கிறது வந்து ஃபைவ் எம்எல் வந்து நெய்யை வந்து எடுத்துக்கணும்.
டாக்டர், இப்போ நம்ம வந்து நெய்யை முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி குடிச்சுக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாமா?
இப்ப நம்ம அதுல போடுறப்ப நெய் உருகும், அந்த வாட்டர் வந்து ஒரு வெஹிக்கிள் அப்படியே போகும்.
ம்.
இதை போட்டோம் அப்படின்னா நமக்கு நான் ஒரு டிஸ்கம்ஃபர்ட், எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்து இருக்கும். ஸோ அது நமக்கு ஒரு மாதிரி இருந்துகிட்டு அந்த நாள் முழுவதும் இல்லை அடுத்து நம்ம ஃபுட்டு எடுக்கிற வரைக்கும் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்து இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை புல்லட் காஃபி, நார்மலாக காஃபி பவுடர் போட்டோ இல்லை நிறைய ப்ரொசீஜர் வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்ன அப்படின்னா அதை காலையில வந்து எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். எதுக்குன்னா காலையில அந்த பசி ரொம்ப அதிகமாக எடுக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக. அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில் பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒரு ஃபார்முலாவை வந்து ஃபாலோ பண்ணும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு கிளாஸ் வாட்டர், வெது வெதுப்பான வெந்நீர், இல்லை நார்மல் வாட்டர்னா ஓ கூட ஓகே.
எ- எவ்வளோ எடுக்கணும்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து எடுக்கணும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு அந்த அடிக்கடி பசி எடுக்கணும். ஏன்னா நமக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது சூடோ ஹங்கிரி தான், பொய் பசி தான்.
ம்
அப்படியே நமக்கு சொல்லுவாங்க, நான் பசி எடுக்கிறப்பெல்லாம் சாப்பிட்டுருவேன், பசி எடுத்துரும், அந்த டயத்துக்கு பசி எடுக்கிறோங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ அந்த மாதிரி எடுக்கலாம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ஆஹ், ஏதோ சாப்பிடணும் அப்படிங்கிற என் இன்டென்ஸ் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் லெமன், உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள், அது ஏதோ ஒரு ட்ரிங்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இந்த டென்லேருந்து ஃபைவ், ஏன் ஃபைவுக்கு மேலே வேணான்னு சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் குடிச்சோம்னா நைட் யூரின் போயிட்டே இருப்போம், நமக்கு வந்து தூக்கம் கெட்டு போகும். அது ஒரு விஷயம். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா செவன் கப் ஃபார்முலான்னு. இந்த ஒபிசிட்டியா இருக்கிறவங்க எல்லாரும் அதை தான் பார்க்குறாங்களே, பல பேர் அவங்களோட ஹெச்எஸ்சிஆர்பியை பார்க்கறதில்ல.
ம்.
ஹை சென்சிட்டிவ் சிஆர்பின்னு நம்ம உடம்பு எவ்வளோ இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது. ஸோ இது குறைக்கணும் அப்படின்னா இந்த seven cup formula, seven cup அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய கப்பு. ஸோ இந்த இதில் வந்து நா four is to three ratio அப்படின்னு இருக்கணும். நாலு கப் பழம், மூணு கப் காய்கறி, இல்லை நாலு கப் காய்கறி மூணு கப் பழம், அதை நம்ம எப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். இந்த நா காய்கறி அப்படிங்கிறப்ப யூஸ்வலாக நம்ம டெய்லி சாப்பிட அந்த பொரியல் அது இல்லாமல் இந்த காய்கறி. ஸோ அதுக்கு வந்து நம்ம சாலடாக இருக்க மாதிரி இப்போ யூஸ்வலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அஹ், கொடமிளகாய், பச்சை மஞ்சள், ஆஹ், வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கலந்து ப்ரொக்கோலி ஸ்டீம் பண்ணது இதெல்லாம் இது பண்ணது ஒரு நாலு கப் எடுத்துக்கணும், அதாவது எடுத்துக்கணும் கப்ஸ். அது மாதிரி பழங்கள். ஸோ அந்த மாதிரி பழங்கள் பழங்கள் அப்படிங்கிறப்ப வந்து என்ன அப்படின்னா அவகேடோ அதில் இருக்கலாம். அதே மாதிரி லோ கிளைசிமிக் இண்டெக்ஸாக இருக்கக்கூடிய பழங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த அதிகமாக பசிக்கிறது, ஏதோ அப்படியே கபகபன்னு இருக்கிறது, அடுத்த வேளை உணவு உண்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். இந்த செவன் கப் நீங்கள் வந்து லோ கேலரி டயட் ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லை இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா low carb diet, keto diet follow பண்ணுறீங்களா, எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். ஆனால் அந்த எடுக்கக்கூடிய பழங்கள் மட்டும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி பழங்களை வந்து எடுத்துக்கணும். அடுத்து நாலாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உணவு உண்பதற்கு முன்னாடி, குறிப்பாக மதிய உணவு உண்பதற்கு முன்னாடி நல்லா ஒரு வெள்ளரிக்காய், பெரிய வெள்ளரிக்காய் வந்து எடுத்துடணும். அதாவது உணவு வச்சிருக்கோம் அப்படின்னா முதல்ல அந்த உணவை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதாவது அந்த வெள்ளரிக்காயை சாப்பிடணும். ஸோ வெள்ளரிக்காய் சாப்பிட்றப்ப அதுல நிறைய சத்துக்கள் இருக்கு, வாட்டர் கண்டென்ட் வந்து இருக்கு, டைஜஷனை ப்ரொமோட் பண்ணும். அது ஒன்று ஃபுல்ஃபில் ஆகும், நம்ம டம்மி வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அப்போ அடுத்து எடுக்கக்கூடிய காய்கறிகள் வந்து கம்மியாக எடுப்போம். இல்லை நான் எல் நான் கீட்டோ டயட்லாம் போகல, நார்மல் டயட் தான் கம்மியாக எடுக்கிறோன்னா இவ்வளோ இவ்வளோ சாதம் சாப்பிட்டா ஐயோ இவ்வளோ சாதம் தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்னன்னா கூட்டாஞ்சோறு அப்படின்னு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ அந்த கொஞ்சம் சாதத்திலேயே குழம்பு அதுலேயே போட்டு காய் அதில் போட்டு ஸோ அந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு ஒரு நமக்கு போர்ஷன் வந்து பெருசா இருக்க மாதிரி, பார்வைக்கு வந்து பெருசா இருக்க மாதிரி தெரியும், நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம அதுக்கு பழக்கப்படுத்துறதுல, நம்ம இதுதான் நம்ம உணவுன்னு பழக்கப்படுத்துற வரைக்கும் ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்பூன்ஸ் யூஸ் பண்றப்ப கம்மியாக இது பண்ணுவோம். ஸோ அப்போ நமக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிடைக்கும், சத்து கிடைக்கும். அதே மாதிரி ஓவராக வந்து கேலோரிஸும் வந்து போட மாட்டோம்.
ஓகே.
அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது, பகலெல்லாம் எப்படியோ கடந்துருவோம்.
ம்.
இந்த நைட் ஆனா நமக்கு என்ன அப்படின்னா ரொம்ப பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு தான் பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து போய் கிரேவா ஃபுட் எடுத்து சாப்பிட்றது வந்து நைட் தான் வந்து பண்ணுவோம். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நைட் நல்லா தூங்கிட்டோம்னா பசி எடுக்காது. டாக்டர் எனக்கு பசி எடுக்கிறதுனால தான் நைட்டு தூங்குறது இல்லை, நீங்க நைட் வந்து தூங்க சொல்றீங்களே அப்படின்னா அப்ப தூக்கம் வரணும். அப்ப தூக்கம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா யூஸ்வலா தூங்குவதற்கு ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னாடி ஃபுட்டா, அதாவது லிக்விடாவும் சரி தண்ணீராகவும் டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எதுவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தூங்குவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னாடி கெஃபிர். ஸோ கெஃபிர்ல வந்து நல்ல பாக்டீரியா இருக்கு. கெஃபிர் வந்து நல்ல தூக்கத்தை உண்டு பண்ணும். நல்ல பாக்டீரியா கொடுத்து நமக்கு, ஏன்னா நம்ம கட் தான் ரெண்டாவது பிரைன். ஸோ அது நல்லா இருந்தா கெஃபிர் எடுத்தவங்களுக்கு தெரியும் அந்த அல்சர் எல்லாம் எப்படி அவங்களுக்கு ஹீல் ஆகுது. ஸோ அதை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா. ஸோ நல்லா ஒரு கைப்பிடி புதினா நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக இது பண்ண பிறகு ஃபில்டர் பண்ணி, நான் ரெண்டு டம்ளர் அப்படிங்கிறது அதாவது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இருக்கிற ரெண்டு டம்ளர், அதில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் உடனே ஃபில்டர் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும் தூங்குறதுக்கு ஒரு one one and half hours before. So அப்படி எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா நமக்கு அதுக்கடுத்து இந்த யூரின் வர்றது, பசிங்கிறது இருக்காது. ஏன்னா நமக்கு புதினாங்கிறது ஒரு ஒரு ஃபுல்ஃபில்ல வந்து அது கொடுக்கும். ஸோ அப்போ அது ஈஸியாக இருக்கும், தூக்கம் நல்லா வரும், இந்த நைட்டு கிரன்ச்சிங் அப்படிங்கிறது இருக்காது.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து ஈஸியா weight loss பண்றதுக்கு எல்லாராலையும் ஈஸியா ஃபாலோ பண்ற மாதிரியான ஒரு அஞ்சு டிப் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.